அரசு மேல்நிலைப்பள்ளி சிவஞானபுரம் நாட்டு நலப்பணித்திட்டம் சிறப்பு முகாமில் இன்னைக்கு SAHA KALAI KULU வந்திருக்கோம். இன்னைக்கு முக்கியமான கான்செப்ட் என்ன, மஞ்சப்பை. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச கிராமப்புறங்களில் வந்து இந்த கோயில் வரி கொடுப்பாங்க. அதில் அந்த மஞ்சப்பை இருந்தாலே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எந்த ஒரு திருவிழானாலும் சரி, இல்லை ஒரு நகை கடைக்கு போனாலும் சரி, ஒரு மஞ்சப்பையில் கொடுப்பாங்க, மங்களகரத்தை கொடுக்கும். நான் உங்களுக்கு சொல்லும் கருத்து என்னன்னா, தமிழக அரசிற்கே ஒரு பெரிய கருத்து சொல்றேன். அதை தாழ்மையாக ஏற்றுக்கொள்ளும்படி நம்ம NSS சார்பாக இந்த கருத்தை பதிவு பண்ற உங்கள்கிட்ட பண்றேன். ஏன்னா கிராமங்கள் என்பதுதான் ஒரு நாட்டின் வளர்ச்சி. இன்னைக்கு ரேஷன் கடையில ஸ்மார்ட் கார்டுன்னு வந்துருச்சு. கையில சேப்பில் வச்சுட்டு போனாலே போதும், எங்கனாலும் வந்துட்டு வரும்போது ஜாமான் வாங்கிட்டு வந்துடலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரேகை வச்சோன்னா அதிகபட்சம் 120 ரூபா இல்லை 98 ரூபாயில எல்லா ஜாமான் வாங்குற அளவுக்கு நல்லபடியா இருக்கு. ஆனால் பொருட்கள் அரிசி, சீனி, ரவை, பருப்புன்னு நம்ம வீட்டில் ஆட்டோமேட்டிக் என்ன பண்ணோம்னா, கையில் கிடைக்கிற பிளாஸ்டிக் பை, கோணி பை, அந்த பையை நம்ம தூக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். ஸோ நான் அரசுக்கு என்ன சொல்றேன்னா, மலிவான பொருட்களில் அதை கொடுக்கும் போதை போல் அதை நம்பிதான் பல குடும்பங்கள் ரேஷன் பொருட்கள் நம்பிதான் இருக்கு. அதே கடையில் குறைந்த விலையில் இந்த மஞ்சள் பைகளை கொடுத்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லார் வீட்லேயும் இந்த மஞ்சள் பை போயிடும், துணி பை போயிடும், பிளாஸ்டிக்கை ஈஸியாக ஒழிக்க முடியும். இதை நான் பல தடவை தமிழக அரசு கோரிக்கை வைக்கிறேன்னா, நமக்கு அரிசி அந்த ரேட்டில் ஒரு 5 ரூபா 10 ரூபாய்க்கு அந்த பை கொடுத்தாலும் நம்ம வீட்டிலேருந்து கொண்டு போக மாட்டோம். ஆட்டோமேட்டிக்காக அந்த கார்டை கொண்டு போவோம், அங்கேருந்து அந்த பையை வாங்கிடுவோம். அப்போ தமிழக அரசு முத்திரை எந்த அடையாளமோ எந்த கட்சியும் எதுவும் இல்லாமல் ஆண்டாண்டு காலம் அரசு எந்த கட்சி வந்தாலும் அரசு முத்திரையுடன் அந்த பைகளை கொடுத்தால் கண்டிப்பாக துணிப்பை மஞ்சப்பை மறுவாழ் பெறும். அது உங்களிடம்தான் உள்ளது என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம இங்கிருந்து வந்திருக்கிற உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிட்டு ஒரு சின்ன நிகழ்ச்சி பண்ணிட்டு ஒரு ஊர்வலமாக பயணம் செல்வதற்கு தயாராகலாம்ல? ஏன்னா இந்த